சார், இப்போ வந்து நம்ம வந்து இன்சூரன்ஸையும் தாண்டி, இன்சூரன்ஸும் மக்களுக்கு எடுத்து கொடுக்குறோம், இன்சூரன்ஸையும் தாண்டி வாகனங்களும் நம்ம வந்து இருபது வருடங்களாக வாகன விற்பனைகளும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ ஒருத்தர் புதுசாக வெளிநாட்டிலேருந்து ஃபாரின்லேருந்து வர்றாரு, வெளிநாட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு வர்றாரு. இங்கே வந்து ஒரு காய்கறி வியாபாரமோ அல்லது வந்து ஒரு பழ வியாபாரமோ பண்ண விரும்புறாரு, வாகனத்தில் பண்ண விரும்புறாரு. அப்படி சொந்த தொழில் பண்ண விரும்பும்போது என்ன வகையான வாகனங்களை வந்து எடுக்கலாம்? ஏன்னா அவருக்கு ஒன்றுமே தெரியாது, பிளாங்காக இருப்பார். அப்போ இந்த நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரியான வாகனங்களை எடுக்கலாம் அப்படின்ற அவன் முடிவுக்கு வர்றதுக்கு என்ன வகையான வாகனங்களை எடுக்கலாம், எப்படி பார்த்து பார்த்து வாகனங்களை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி மக்கள் கொஞ்சம் எளிய முறையில் விளக்குங்க சார்.
வெளிநாட்டிலேருந்து வராரு ஒரு சகோதரர் வராரு, அவர் வந்து முழுமையாக நம்ம அங்கேயே இருந்து பழக்கப்பட்டவர். சரி முடிச்சுட்டு வராரு, நம்ம ஒரு தொழில் செய்யணும், ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வாகனம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி நீங்கள் வாகனங்கள் வாங்கும்போது நீங்கள் வந்து முதல்ல வந்து சின்ன லெவல்லேருந்து ஆரம்பிக்கிறது தான் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஒரு சின்ன வணிகம் தான் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா உங்களோட வணிகத்துக்கான என்ன வணிகம் நீங்கள் செய்ய போகிறீங்க, என்ன வியாபாரம் செய்ய போகிறீங்க, எவ்வளவு சரக்கு எத்தனை டன்னு ஏற்ற போகிறீங்க, ஒரு ஐநூறு கிலோ தான் ஏற்றுறீங்க, ஒரு ஆயிரம் கிலோ தான் ஏற்றுறீங்க, ஒரு காய்கறி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு சிறிய வாகனத்துலேருந்து ஒரு மூணு சக்கர ஆட்டோலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ஒரு லோடு வண்டி ஜீட்டோ இந்த மாதிரி சின்ன வண்டிகள்லேருந்து மினி ட்ரக்கு, டாடா ஏஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன மினி ட்ரக்குகள் வாகனங்கள்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வாகனத்தோட விலையும் கம்மியாக இருக்கும், நீங்கள் மாதாந்திரம் செலுத்தக்கூடிய தவணையும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கான மைலேஜ் வந்து உங்களுக்கான டீசல் எக்ஸ்பென்சஸ் மைலேஜும் உங்களுக்கு நல்லா கொடுக்கும், டீசல் எக்ஸ்பென்சஸ் குறையும். அப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்கள் போய் பெரிய பெரிய வாகனங்கள் எடுத்து நீங்கள் நண்பர்கள் சொல்கிறாங்க பெருசாக இருக்கணும், பந்தாவாக வண்டி ஓட்டணும், பெரிய வாகனம் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இறங்குனீங்கன்னா அதோட டியூ அமௌண்ட்டுகளும் ஜாஸ்தியாக இருக்கும், வண்டியோட முதலீடும் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே அந்த வியாபாரம் செட் ஆகுமா செட் ஆகாதான்னு தெரியாமையே நீங்கள் போய் பெரிய வாகனங்களை எடுத்து அந்த வியாபாரம் ஒருவேளை உங்களுக்கு செட் ஆகலைன்னா உங்களுக்கு பெரிய அளவில் இழப்பு ஏற்படும். அதனால நீங்கள் வந்து முதல் முறையாக தொடங்குறீங்க அப்படின்னா ஒரு சின்ன வாகனத்திலிருந்து நீங்கள் தொடங்குனீங்கன்னா தான் அது வந்து சிறப்பானதாக இருக்கும். ஒரு முதல் முறையாக ஒரு வாகனங்கள் எடுத்து ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த அறிவுரை என்னன்னா, நீங்கள் ஒரு சிறிய வாகனத்திலேருந்து உங்களுடைய தொழிலை தொடங்குங்க, அதில் படிப்படியாக முன்னேற்றத்தை பாருங்க, வளர்ச்சியை பாருங்க. அந்த வியாபாரம் நல்ல வகையில் உங்களுக்கு செட் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பெரிய வாகனத்துக்கு பிக்கப் போன்ற வாகனங்களுக்கோ பெரிய வாகனங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சார் ஓகே, சின்ன வண்டியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அந்த சின்ன வண்டியில என்ன வண்டி எடுக்கணும், அதுக்கு உண்டான எப்படி எடுக்கணும், ஒரு ஐந்து டிப்ஸை வந்து மக்களுக்கு சொல்லுங்க சார்.
சின்ன வண்டி வாங்குறீங்க அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ் நாங்கள் வந்து எந்த ஒரு டீலர் சப்போர்ட்டும் மற்ற வா வாகனங்களில் குறிப்பிட்டு பரிந்துரை செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லாமல் நம்ம இருபது வருடமாக இந்த துறையில் இருக்கிறனால உங்களுக்கான அறிவுரையை உங்களுக்கான ஒரு ஆலோசனைகளை நம்ம சொல்கிறோம். அதாவது நீங்கள் எந்த மாதிரி கணக்கிட்டு எடுக்கலாம்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற டீலராக பார்த்து எடுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்துக்கு மைலேஜ் எந்த மாதிரி கொடுக்கும் அந்த மாதிரி பார்த்து எடுக்கலாம்.
உங்களுக்கு சர்வீஸ் அவங்க எப்படி கொடுப்பாங்க அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அந்த வண்டிக்கான வாரண்டி எத்தனை வருஷம் தராங்க அந்த மாதிரி நீங்கள் அதை நீங்கள் வந்து கவனமாக கணக்கில் வச்சு எடுக்கணும். அந்த வண்டிக்கான ரீசேல் மதிப்பு, ஒருவேளை நீங்கள் ஒரு அந்த வண்டியை எடுத்துடுறீங்க, ஒரு தொழிலில் ஈடுபடுறீங்க, அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகலை, அப்போ அந்த வண்டியை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வண்டி எந்த அளவுக்கு ரீசேல் மதிப்போடு இருக்கும், நம்ம கொடுத்தா கூட நம்மளோட வந்து லாஸ் வராமல் நம்ம வந்து அந்த கணக்கை முடிச்சுட்டு வண்டியை நம்ம வந்து அந்த தொழிலிருந்து விடுபடுற மாதிரி மீண்டும் நம்ம பழையபடி ஃபாரின் போகிறதுக்கோ அல்லது மீண்டும் நம்ம வேற தொழிலை தொடங்குறதுக்கோ அந்த வண்டி ஒரு தடையாக இருந்துடக்கூடாது. அந்த வண்டியை எடுத்துட்டா விற்கவே முடியாமல் மாட்டிக்கிற மாதிரி ரீசேல் வேல்யூ இல்லாத வண்டியை போய் நீங்கள் எடுத்துடக்கூடாது. அதனால நீங்கள் வண்டி வாங்கும்போது முதல்ல வந்து வண்டிக்கான ரீசேல் வேல்யூ கட்டாயம் பாருங்கள். வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம வியாபாரத்துக்கு இந்த வண்டி சூட் ஆகுமா அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம ஏ ஏற்றக்கூடிய எடை அளவுக்கு இந்த வண்டியில் அதோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். சர்வீஸ் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அந்த டீலர் எத்தனை இடத்துல இருக்கிறாங்க, நமக்கு அருகாமையில் அந்த டீலர் சப்போர்ட் இருக்கா, சர்வீஸ் சப்போர்ட் இருக்காங்கிறத பாருங்க. இதையெல்லாம் கவனித்து எடுத்தோம்னாலே நம்ம வந்து ஒரு சிறந்த வாகனத்தை தேர்வு செய்யலாம். அல்லது இந்த துறையில் அனுபவம் வாய்ந்த ஒரு நல்ல ஒரு அட்வைசர் மூலமாக நீங்கள் வாகனங்கள் எடுக்கிறனால உங்களுக்கு தவறு இல்லை. நீங்கள் வந்து ஒரு நல்ல அட்வைசர் மூலமாக வாகனங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி பல அம்சங்களையும் அவங்க வந்து கவனித்து வண்டி எடுத்து கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சர்வீஸ் சார்ஜ் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறனால அவங்க மூலியமாக ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கூட உங்களுக்கு மிச்சமாகலாம். வண்டிகளில் அவங்க ஆஃபர்கள் பேசி கொடுக்கலாம். உங்களுக்கு அந்த வண்டிக்கான உண்மையான மதிப்பை கேட்டு கொடுக்கலாம். பல டீலர்கள்ட்ட அவங்க விசாரித்து கொடுக்கலாம். அப்படின்னா இருக்கிறனால நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களே இந்த அம்சங்களை எல்லாம் கவனித்து எடுங்க. இல்லைன்னா ஒரு சிறந்த ஆலோசகரை வச்சு வண்டி எடுக்கிறீங்கன்னா அது உங்களோட வியாபார வளர்ச்சிக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நல்ல தகவலுக்கு மிக்க நன்றி.